வசந்தே வாசந்தி குசும சுகுமாரி அவயவைः பிரமந்தீம் காந்தார பகுவிகித கிருஷ்ணானுசரண அமந்தம் கந்தர்ப்ப சிந்தாகுலதயா கந்தர்ப்பஜ்வரஜனித சிந்தா குலதயா வலத்பாதாம் ராதாம் சரசமிதம் ஊச்சே சகச்சரீ லலித லவங்க லதா பரிதீலன ஓமள மலய சமீரே மதுகர நிகர கலம்பித கோகில கூஜித குந்த குட்டி ராத கூஜித ராதே கூஜித
ராதே ராதே கூஜித குந்த குடீரே ராதே விக்ரதி ஹரி ரேக
தத்தோம்
விரதி ஹரி ரிக சரச வசந்தே
நித்யதி யுவதி ஜனேன சகே சனச சதுர விக்ரதி ஹரி ரேகதோ
சமோ சகி விரகி ஜன சதுரந்தே ராதே
அடுத்தது குல குசும சமூ நிராகுல
மோக நிராகுலவ குல கலாபே ராதே ராகுலவ குல ராகுல ராதே ராதே ராகுலவ குல கலாபே
ராதே ராதே ராகுல ராகுல ராதே விக்ரதி ஹரி ரேக
ஆ.
இந்து கஜாலே ராதே விக்ரதி ஹரி ரேக
மதன மஹீபதி கனகதண்ட ருச்சி கேசர குசும விகா முகபாடல படல ஸ்மர தூண விலாசே ராதே
படல படல கிருத ஸ்மர தூண விலா கிருத ஸ்மர தூண விலாசே ராதே
ஆசே ராதே விக்ரதி
ராதே
ராதே
ஹரி ரேக
இத ஜகதவலோகன
ஜகதவலோகன அருண கருண கிருதஹாசே விரஹி
விரகிணி கல்கண குந்த முகாகிருதி
கேதகி தந்துரிதாடு ராதே கேதகி ராதே கேதகி ராதே ராதே கேதகி Radhe Radhe Viharati Hari
காரண பந்தோ Radhe Karuna Radhe Karuna.
Radhe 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 Taruna Akarana Bantau Viharati Hari
தக்கிட்டதோம் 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 தத்திக்கிட்டகம் தத்திக்கிட்டகம் தத்திக்கிட்ட தக்கிட்டகம் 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 தத்திக்கிட்டகம் தத்திக்கிட்டகம் தகிட்ட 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 தத்திக்கிட்டகம் தத்திக்கிட்டகம் தத்திக்கிட்டகதாம் தத்தக்கும் தோம் தக்கஜன தக்கிடம் தர்க்கடம் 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 ஓ சுரததி மூத்த Latha பரிரம்பணோ
Vihara Puratati Mukta Lat Mukulita Pulakita Chote Brindavana
தத்தகஜனதோம் தத்தகஜனதோம் தத்தகஜன பிருந்தாவன விபினே பரிகர பரிகத யமுனா ஜலபூ பரிகத
Parisara Yamuna Jalabude Radhe Parigata Radhe Parigata
Radhe Radhe Parigata Yamuna
Radhe Radhe பரிகத Yamuna ஜல
Jalabude Radhe Parigata Radhe Parigata Radhe Radhe
பரிகத Radhe Radhe
Parigata Yamuna Radhe Vikaroti Hari Re
Yamuna Jalabude Eva Bhanita Mita Mudayati Haricharan Smriti Saram Sarasava Santa Samaya Vanavarnanam Anugata Madana Viharam Radhe Anugata Radhe Anugata Radhe Radhe Anugata Madana Viharam Radhe Anugata
Radhe Radhe Anugata Madana Vihare Radhe Anugata Radhe Radhe Anugata Madana Vihare Radhe Radhe Anugata Radhe Radhe Anugata Madana Vihare Radhe Vikaroti Hari.
Anugata Madana Viharam Radhe Anugata Radhe Radhe ఓ హో దేహి మంగళం వైదేహి మంగళం
శ్రీ రఘురామ దేహి మంగళం
సీతా మనోహర
దేహి మంగళం
రాధా మనోహర
దేహి మంగళం
ప్రహ్లాద వరద
దేహి మంగళం
ఆంజనేయ వరద
దేహి మంగళం
దేహి మంగళం వైదేహి మంగళం
దేహి మంగళం మాం పాహి మంగళం.
காலையில் மங்க மங்கள ஸ்நானம் பண்ணி புது வஸ்திரம் கொடுத்து கல்யாண நாள் ஆரம்பிப்போமோ அதே மாதிரி இப்போ சுவாமிக்கு சுவாமி ஆவாகனம்லாம் பண்ணியாச்சு, முசலநர்த்தனம் பண்ணி சுவாமியெல்லாம் வர வச்சாச்சு. இப்போ சுவாமி இருக்கார். சுவாமிக்கு தைல ஸ்நானம் பண்ணி மேற்கொண்டு புடவை வேஷ்டி ஓதி கொடுத்து அப்படியே கல்யாணோற்சவ பத்ததிகள் ஒரு மணிக்கு ஒரு மணிக்குள்ள மாங்கல்ய தாரணம் ஆகிடும். மாங்கல்ய தாரணம் ஆனோன்னு கல்யாண உற்சவம் பூர்த்தின்னு கிடையாது. அதுக்கப்புறம் நலங்கு, சங்கிரகமாக நலங்கு, அபங்கம், ஆஞ்சநேயர் மங்களம். கல்யாண மாங் மாங்கல்ய தாரணத்துலேருந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் பஜனை பூர்த்தி ஆகிடும். அது வரைக்கும் எல்லாரும் இருந்து ஆஞ்சநேயரோட பிரசாதம் வரைக்கும் வாங்கிட்டு போகணுன்னு கமிட்டிக்காரா சார்பாக கேட்டுக்கிறோம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
వసుదేవ
వసుదేవతనయుడు కృష్ణ
పశి పశి తనమున ముషి ముషి నగవుల దశ దిశలను తన వశమున గొస శశిముకుడని శంవసన సుముకుడై వసుదేవ తనయుడు కృష్ణాయ పూతన నేషను వినుమాయ కసి తీర్చను శ్రీకృష్ణాయ గణుటేవో భామా శోభ
శోభానే శోభనము శోభనమే శోభా జనకుని తనయను కోరి
శోభనమే శోభ వృషభాను తన
తనయుని కోరి ఆవన ధనయన నిన్ను దినమున విని విని ధనయున నెరనున మనసున కనుగొ ధనపని ధనవని ధనవని ధనసిన
వృషభాను
తనయను కోరి ఆరాధికా చింతను చేరి ఆనుభవమున కడితేరి.
ఆనందము మీరా
శోభనమే శోభ అతి వితరణ గలవాడే అతి వితరణ
కలవాడే
అతి వితరణ గలవాడే
అతి వితరణ కలవాడే
అతులిత మతి మతి శతకృతి కృపకృతి రతిపతి గతిపతి ఇన కుల మహిమ సతత భూషిత జనన తులకు గతి వై అతి వితరణ గలవాడే అసురుల ననచిన ఇలడే పతితుల కుల పావనుడే బలరామ సహోదరుడే శోభనే శోభనమే శోభనమే శోభ.
ఆపోష్టామయో భువస్థాన ఊర్ధ్వే దదాతన మహేరణాయ చక్షసే యో శివతమో రసో తస్య పాజేతే నః ఉషతీరివ మాతరః తస్మారంగమామో శక్షయాయ జిన్వత ఆపో జనేతా జనః స్నాపయామి. స్నానానంతరమాచమనీయం సమర్పయామి.
వస్త్రం.
యజ్ఞోపవీతం పరమం పవిత్రం ప్రజాపతే సహజం పురస్తాద్ ఆయుష్యముఖ్యం ప్రతిం చ శుభ్రం యజ్ఞోపవీతం బలమస్తు తేజః.
ఓం.
ம். ஆனந்தாத்தேவ கல்விமானி பூதானி ஜாயந்தே. ஆனந்தாதோ பவதி மகான் பவதி பிரஜயா பசுபி பிரம்மவச்சசேன மகான் கீர்த்யா. ரோச்சனோ ரோச்சமான சோபன சோபமான கல்யாண ராதா கல்யாண மகோத்சவத்தில் மாமனார் விஷபானு மகாராஜாவின் ஆசீர்வாதம் பட்டு வேஷ்டி பட்டு புடவை சகல சௌபாகியம் திருமாங்கல்யம் பத்ரம் புஷ்பம்.
இன்னொன்னு மாமா, இன்னொன்னு இன்னொன்னு.
சுமங்கலீரியம் சுபகாம் குரு ரோச்சனோ ரோச்சமான சோபன சோபமான கல்யாண ஸ்ரீ ராதா கல்யாண மகோத்சவத்தில் மாமனார் வசுதேவ மகாராஜாவின் ஆசீர்வாதம் பட்டு வேஷ்டி பட்டு புடவை சகல சௌபாகியம் பத்ரம் புஷ்பம் சகலவாத்தியம்.
Right, okay. Gopika ஜீவனஸ்மரணம்.
கோவிந்தா கோவிந்தா.
இப்போ அடுத்து என்ன சொல்ல போகிறோன்னா, சுவாமிக்கு சூர்ணிகை, அந்த கல்யாண மண்டபம் எப்படி அலங்கரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்கிற இடம். அதை முடிச்சுட்டு பிரவரம், சுவாமியோட வம்சாவளி, அவரோட தாத்தா யார், அப்பா யார், அதை சொல்கிறது. முடிச்சுட்டு கன்னியாதானம் வாத்தியார் பண்ணி வச்சுருவார். அவள் கிருஷ்ணர் ராதா தம்பதியாக அவள் ரெண்டு பேரை பாவிச்சுண்டு அவளுக்கு சங்கல்பம் பண்ணி இப்போ கன்னியாதானம் அடுத்தது, பிரவரத்துக்கு அடுத்தது. அடுத்து மங்களாஷ்டகம். சுவாமியோட கல்யாணத்துக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கா, யார் யாரெல்லாம் எங்கெங்கே இருந்தால் சுபஸ்தானமோ அந்தந்த நே அந்தந்த இடத்துல வந்து உட்கார வைக்கிறதுக்கான இடம் அது. அதனால் ராகு காலம் யமகண்டம்லாம் கிடையாது இந்த கல்யாணத்துக்கு. சர்வே சுபஸ்தானகா அப்படின்னு சொன்ன உடனே அந்தந்த தேவதைகள் அந்தந்த இடத்துல எந்தெந்த இடத்துல இருந்தால் சுபத்தை தருமோ அந்தந்த இடத்துல போய் உட்காந்துடுறாளாம். அதை முடிச்சுட்டு சுவாமிக்கு மாங்கல்ய தாரணம், அதுக்கப்புறம் நலுங்கு, பிரார்த்தனா பங்கம், ஆஞ்சநேயர் மங்களம்.
இதை எதுக்கு சொல்கிறது அப்படின்னா, நாங்கள் பாடிட்டு போயிட்டு இருக்கலாம், ஆனால் இதை சொல்கிறதோட தாத்பரியம் என்ன அப்படின்னா, நம்ம ஆற்றுல ஒரு கல்யாணம் பண்ணணும், நம்ம ஆற்றுல குழந்தைகளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னால் ஏதோ ஒரு பாகவதரை கூப்பிட்டு ராதா கல்யாணமோ சீதா கல்யாணமோ இல்லை எங்களுக்கு சிவன் தான் குலதெய்வம்னா மீனாட்சி கல்யாணம் பார்வதி கல்யாணம் வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா கல்யாணத்துக்கு ஒரு வாரம் முன்னாடி, ஏன்னா மண்டபம் எடுத்து சமம், அது கூட ஆற்றுல ஆற்றோடு வச்சு நம்ம குழந்தைகளுக்கு தம்பதிகளுக்கு என்ன மாங்கல்யம் முகூர்த்தத்துக்கு என்ன ப என்ன புடவை என்ன வேஷ்டி எடுத்திருக்கோமோ அதையே சுவாமிக்கு சாத்தி, அதே திருமாங்கல்யத்தை சுவாமிக்கு சாத்திட்டு அதை எடுத்து அந்த தம்பதிகளுக்கு கொடுங்கோ. அவள் வாழ்க்கை பரிபூர்ணமாக இருக்கும். அதை சுவாமியோட கிருப்பை பரிபூர்ணமாக கிடைக்கும் அவளுக்கு. இதை எல்லாரும் ஒரு பிரதிஜையாக எடுத்துக்கணும்னு பிரார்த்தனை. ராதே கிருஷ்ணா.
ராதே கிருஷ்ணா.
கூப்பிட்டு தான் பண்ணணும்னு கிடையாது. வைதிகால்லாம் இருப்பா, வைதிக முறைப்படி சீதா கல்யாணம் ராதா கல்யாணம்லாம் பண்ணுவா. அவளை கூப்பிட்டு நீங்கள் அப்படியும் பண்ணலாம், வைதிக முறையிலையும் பண்ணலாம். இல்லை குருக்கள்லாம் இருப்பா, அவள் ஆகம விதிப்படி பண்ணுவா, அப்படியும் பண்ணலாம். நம்மளோட என் கோல் என்னன்னா சுவாமிக்கு சாத்தின திருமாங்கல்யத்தை தம்பதிகளுக்கு கொடுத்து அவ வாழ்க்கையை ஸ்ரேயஸாக்கணுங்கிறது தான். ராதே கிருஷ்ணா.
ராதே கிருஷ்ணா. தத்ர கலு நந்தனாதிச்சயித சந்தனாபியுத பிருந்தாரண்ய கதாச்சித் நந்தநந்தனக பிருந்தாவனதிருணநந்திதகோ பிருந்தானுகத நந்தஸ்கந்தாதிரூடः ऊढामपि स्वपाणिग्रहणभावेन दुःखसम्मूढां प्रायश्चरीरमनोव्यतां राधा मनसि निधाय स्वावतरणकारणं मेघावरणं च अलोच्य मेघश्रेणीं दीर्घवेणीं च आकलैः यशोदा शिशुः अधिधृतददागमनेन विधृतहृदयेन गोनायकेन पित्रा परित्राणाय तत्रागतवृषभानुपुत्र्याम् अर्पितः सन् तया च गाढमालिङ्गितः तत्पदामपि विदमयन्निव तत्कालाविर्भूत सन्धनाध्यनेकतरुणिकरबहिः प्राकारान्तर्गत अनेकरत्नराजित பிரதேசாந்தர்கத
தேஹலீயுக்த கதலீவனாந்தர்கத அனர்கானர்க கவாட துவாரவாந்தர்கத அநேக கல்யாண சாமக்ரீயுக்த பகுமணி பிரவேச கவசித சஹசிரஸ்தம்ப மண்டபாந்தர்கத பர்யங்காரூட யவ்வனாரூட அதிப்ரௌட நிஜாபரமூர்த்தி தர்ஷன சமகாலாந்தர்ஹித சிசுசரீர அதர்ஷனேன ச சந்தாதாஹ்லாதாம் ராதாம் ஸ்மர ஸ்மரணாங்குரேன ஏகவாக்கியேன கோலோக விருத்தாந்தம் ஸ்மாரயித்வா தத் அனுக்ஷணம் க்ஷணமபி காலமபி ந சஹேயமிதி ஸ்லதிதபூஷணயா தயா ச தயா சக சம்பாஷமானஹ வாணீபதிம்.
வாணிபதிமாஹூய தஸ்துத பிரஸ்துத கல்யாணம் காரயாமாசக சச்சாத்மயோனிஹ ஜகத்யோனிபூதயோ ராதா மாதவயோ வைவாகிக மகோத்சவாய பிரவர லக்னாஷ்டக கன்யகதான மாங்கல்யதாரண பூர்வகம் ஆரபந்த.
சகலவாத்தியம்
கெட்டிமேளம். கோபிகா ஜீவனஸ்மரணம்
கோவிந்தா கோவிந்தா
ராதா கிருஷ்ண குஞ்சபிகாரி லாலுக்கு.
ஜெய்.
இப்போ சொல்ல போகிறது ராதாவோட பிரவரம். ஆங்கீரச அம்பரீஷ யவ்வனாஸ்வத்ரயாரிஷேய பிரவரான்வித ஹரித கோத்ரோத்பவாம் பானுநாயக வம்சோத்பவஸ்ய ஸ்வர்ணபானுகோநாயகஸ்ய நப்த்ரீம் சுரபானுகோநாயகஸ்ய பௌத்ரீம் விருஷபானுகோநாயகஸ்ய புத்ரீம் ராதாநாம்னீம் மகாலட்சுமி ஸ்வரூபிணீமிமாம் கன்யாம்.
ஆத்ரேயார்த்தனான சஸ்யாவாஸ்வத்ரயார்ஷேய பிரவரான்வித ஆத்ரேய கோத்ரோத்பவம் ஸ்ரீமத் யதுகுல வம்சோத்பவஸ்ய ஆஹூஹவர்மணோ நப்த்ரே சூரசேன வர்மணः பௌத்ராய வசுதேவ வர்மணः புத்ராய ஸ்ரீ கிருஷ்ணச்சந்திரவர்மணே சாட்சாத் மகாவிஷ்ணு ஸ்வரூபாய வராய.
ஆங்கீரச அம்பரீஷ யவ்வனாஸ்வத்ரயாரிஷேய பிரவரான்வித ஹரித கோத்ரோத்பவாம் பானுநாயக வம்சோத்பவஸ்ய ஸ்வர்ணபானுகோநாயனக்ஷ நப்த்ரீம் சுரபானுகோநாயனக்ஷ பௌத்ரீம் ரிஷபானுகோநாயனக்ஷ புத்ரீம் ராதாநாம்னீம் மகாலட்சுமி ஸ்வரூபிணீமிமாம் கன்யாம்.
ஆத்ரேயார்ச்சனானச ஷ்யாமாஸ்வத்ரயார்ஷேய பிரவரான்வித ஆத்ரேய கோத்ரோத்பவாம் ஸ்ரீ யதுகுலவம்சோத்பவஸ்ய ஆகூகம ஆகூகமகாராஜ பிரமணோ நப்த்ரே சூரசேன வர்மணபுத்திராய வசுதேவ வர்மணபுத்திராய ஸ்ரீ கிருஷ்ணச்சந்திரவர்மணே சாட்சாத் மகாவிஷ்ணு ஸ்வரூபாய வராய.
ஆங்கீரச அம்பரீஷ யௌவனாஸ்வத்ரயாரிஷேய பிரவரான்வித ஹரிதகோத்ரோத்பவாம் பானுநாயக வம்சோத்பவஸ்ய ஸ்வர்ணபானுகோநாயகஸ்ய நப்த்ரீம் சுரபானுகோநாயகஸ்ய பௌத்ரீம் ரிஷபானுகோநாயகஸ்ய புத்ரீம் ராதாநாம்னீம் மகாலட்சுமி ஸ்வரூபிணீம் இமாம் கன்யா.
ஆத்ரேய அர்ஜுனானச ஷாவாஸ்வத்ரயாரிஷேய பிரவரான்வித ஆத்ரேய கோத்ரோத்பவாய ஸ்ரீமத் யதுகுல வம்சோத்பவஸ்ய ஆகூக விதூரூதவர்மனோ நப்த்ரே சூரசேன வர்மண பௌத்ராய வசுதேவ வர்மண புத்திராய ஸ்ரீ கிருஷ்ணச்சந்திரவர்மனே மகாவிஷ்ணு ஸ்வரூபாய வராய.
இருக்கார் வாத்தியார் இருக்கார். பொண்ணா பொண்ணாத்துக்காரர்கிட்ட பஞ்சபாத்திரத்தை மாமிட்ட கன்யாம்
பஞ்சபாத்திரம் பஞ்சபாத்திரம் மாமி வாங்கிக்கோ, கையில வச்சுக்கோ.
கன்யே பிரதாப்னான் மோக்ஷமாப்னுயாத். சோபனமந்திராட்சத ஹிரண்யோதகதாராசகிதம் ஸ்ரீ ராதாகிருஷ்ணகராரவிந்தே சமர்ப்பயாமாச. கன்னிகாதான சுபமுகூர்த்தோஸ்து அஸ்விதி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்து சுமுகூர்த்தோஸ்து.
அனுகிருண்ணந்து
சுமுகூர்த்தோஸ்து.
கோபிகா ஜீவனஸ்மரணம்
கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
மாமா தர பிடிச்சுங்க. ஸ்ரீநாதனா வாங்கணும். தர தர பிடிங்க.
முன்ன சொன்னது போல மங்களாஷ்டகம்னு சொல்லி மங்கள ஸ்லோகங்கள் மொத்தம் எட்டு ஸ்லோகம்.
மாமா வாங்க
கல்யாணத்துக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கா, யார் யாரெல்லாம் ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கா, ரிஷிகள் முனிவர்கள் போல அவாள்லாம் யார் யாரெல்லாம் சுவாமிக்கு ஆசீர்வாதம் பண்ண வந்திருக்கா, யார் யாரெல்லாம் காவலுக்கு இருக்கா.
மாமா ரெண்டு பேரும்
முன்ன சொன்னது போல நவக்கிரகங்கள் தன்னோட சுபஸ்தானத்தில் இருக்கு.
எட்டு தடவை
அந்த மாதிரி எட்டு ஸ்லோகம் நம்ம இங்கே எல்லாரும் அக்ஷதை போடணும் சுவாமிக்கு. ஆனால் அந்த அக்ஷதை கீழே விழப்படாது, அது காலில் படப்படாதுங்கிறதுனால எல்லார் சார்பாகவும் இங்கே இருக்கிற பெரியவா போட்டுப்பா சுவாமிக்கு. எல்லாரும் அந்த அக்ஷதையை பார்த்துக்கணும். எல்லாரும் நமக்கு வந்து நம்மோட அக்ஷதை சுவாமிகிட்ட சேரணும், நம்மோட விருப்பங்கள் நியாயமான கோரிக்கைகள்லாம் சுவாமிகிட்ட வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த அக்ஷதை எல்லாரும் சேவிச்சுக்கணும்.
பரவாயில்ல மாமா, சுவாமி மேலே படக்கூடாது, அக்ஷதை இதில் படணும், மெதுவாக படணும், பக்கமாக தான் உட்காந்துருக்கோம்.
சுவாமி சுவாமி மறையணும்.
சுலக்கணே சாவதான ஜால்ரா சத்தம் போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இது போடலாம், அப்பதான் பிரசாதமாக கிடைக்கும்.
விக்னேஷः शशिसूर्यमङ्गलबुधाः शुक्रस्तथा गीष्पतिः राहुः केतुयुतः शनैश्चरयुतः सर्वे शुभस्थानकाः गोभूभूसुररक्षणाय वसुधां सम्प्राप्तयोराप्तयोः राधामाधवयोर्विवाहसमये कुर्वन्तु वा मङ्गलं।
சுலக்னே சாவதான, சுபமுகூர்த்தே சாவதான, லக்ஷ்மி நாராயண தியான சாவதான.
सुलग्ने सावधा सुमुहूर्ते सावधा
கந்தர்வாமரசித்தச்சாரணகணாः திவ்யாங்கனானாங்கணா गायन्तो दुविजाततुन्दुभिरवैः वीणारवैः संयुता नृत्यन्तो ललितमिदाक्षरपदैः स्तोत्रैस्तुवन्तो मुदा राधा माधवयोर्विवाहसमये कुर्वन्तु वा मङ्गलं.
சுலக்னே சாவதான, சுபமுகூர்த்தே
सुलग्ने सावधान
सुमुहूर्ते सावधा
சாவதான, லக்ஷ்மி நாராயண தியான சாவதான.
इन्द्रो वह्नि यमौ तथा निरृतिः पाशीपरूत्यक्षराट् ईशानः सह वाहनैः स्वरमणीयुक्ता वियुक्ता मयाः भूभारासुरराजसङ्गदमनं कर्तुं धरां प्राप्तयोः राधामाधवयोर्विवाहसमये कुर्वन्तु वा मङ्गलं।
सुलग्ने सावधान सुमुहूर्ते
சுலக்னே சாவதான, சுபமுகூர்த்தே சாவதான, லக்ஷ்மி
सुमुहूर्ते सावधान लक्ष्मी
राधा माधव विवाहसमये कुर्वन्तु ते मङ्गलम्.
பிரஹ்லாதோதபராశரः சுகபலிவ்யாசோன்மహాன்னாரதः லங்கேశः பவனாத்மஜः பிரபృతயः சர்வே விரக்தாபி தர்மம் பாகவதம் கலௌ அதிசுகம் வக்தும் தராம் பிராப்தயோः ராதா மாதவயோ விவாஹ சமயே குர்வந்து வா மங்களம்.
सुलग्ने सावधान सुमुहूर्ते सावधान राधा माधव विवाह समये कुर्वन्तु ते मङ्गलम्.
सुलग्ने सावधान सुमुहूर्ते सावधान लक्ष्मी शम्भु षण्मुख पार्वती गजमुखा स्वै स्वै गणेश संयुक्तः नंदी भैरव वीरभद्र सहितः सर्वेऽपि सर्वप्रिया नाम्नां नाशयितुं कलेर्मलुगं लीलातनुं प्राप्तयोर प्राप्तयोः राधा माधवयोः विवाहसमये कुर्वन्तु मङ्गलं। सुलग्ने
சுலக்னே சாவதான, சுபமுகூர்த்தே சாவதான, லக்ஷ்மி நாராயண தியான
सुलग्ने सावधा सुमुहूर्ते सावधा
ध्यान सावधान।
விஸ்வா
विश्वामित्र वसिष्ठ कश्यप भरद्वाजस्तथा गौतमः गौतमः तच्चिष्या जमदग्निः अत्रियतुला अन्ये मुनीनां गणा ध्यान ध्या ध्यान त्याग समाधि संभव फलं दातुं धरां प्राप्तयो राधा माधवयोर्विवाह समये कुर्वन्तु मङ्गल।
சமயே குர்வந்து சுலக்னே சாவதான் சுமுகூர்த்தே சாவதான் லக்ஷ்மி நாராயண
सुलग्ने सावधान सुमुहूर्ते सावधान लक्ष्मीनारायण ध्यान सावधान। वाणी सिन्धु सुधा गणेश जननी चक्रस्य पत्नी तदा सावित्री तुलसी विदेह तनया श्रीमत् अरुन्धत्रिभिः तपफलं शुभफलं च धातुं तरा प्राप्तयोः राधा माधवयोः विवाह समये कुर्वन्तु वा मङ्गलं।
பாதிவிருத்திய தபப்பலம் சுலக்னே
सुलग्ने सावधान
சாவதான்
சாவதான
शुभमुहूर्ते सावधान लक्ष्मीनारायण ध्यान सावधान।
சுமுகூர்த்தே சாவதான் கங்கா சூரியசுதா விரிஞ்சி மகிஷி அந்தர்வஹா நர்மதா தஹபீ பாப விநாசினி ச சுபத கோதாவரி பாஹுதாகா காவேரி பிரமுகாः ஸ்வகீய சலிலௌ தாதும் தராம் பிராப்தயோகோ ராதா மாதவயோர்விவாக சமயே குர்வந்து வாம் மங்களம். சுலக்னே சாவதா.
सावधान शुभमुहूर्ते सावधान लक्ष्मीनारायण ध्यान।
சுபமுகூர்த்தே சாவதான் லக்ஷ்மி நாராயண தியான சாவதான்.
இந்த தட்டில் அப்படியே போட்டுருங்க. தட்டில் இல்லை, தட்டில் சேர்த்துருங்க.